கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சானசந்திரம் வ.உ.சி நகரைச் சேர்ந்தவர் எலக்ட்ரீசன் மனோகரன், வயது 29. இவரது மனைவி நந்தினி, வயது 25. இவர்கள் இருவரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். கடந்த 2015ஆம் ஆண்டு காதல் திருமணம் செய்துள்ளனர். இவர்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் என 2 குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் நேற்று மாலை ஓசூர் கசவக்கட்டா என்ற இடத்தில் மாநகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கு அருகே மனோகரன் தலையில் பலத்த காயத்துடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். இதனை பார்த்த அப்பகுதி பொதுமக்கள் அவரை காப்பாற்ற 108 ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு தகவல் கொடுத்துள்ளனர். ஆம்புலன்ஸ் வாகனம் வருவதற்குள் சம்பவ இடத்திலேயே மனோகரன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த ஓசூர் அட்கோ போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டு உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் நடந்த இடம் அருகே அரசு மதுபான கடை உள்ளது. இன்று காலை மனோகரனை அவரது நண்பர்கள் இருவர் வீட்டிலிருந்து வெளியே அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் மாலையில் கசவக்கட்டா பகுதியில் உள்ள அரசு மதுபான கடைக்கு மது அருந்த சென்றதாகவும் அங்கு அவர்களுக்கு இடையே ஏற்பட்ட தகராறில் இந்த கொலை நடந்ததாகவும் மனோகரின் உறவினர்கள் கூறுகின்றனர். போலீசார் கொலைக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரகாசா, டேய் தம்பி, அவன் போட்டோ போடுறான், அவன் போட்டோ கொடு.